G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kanyakumari ஆழ்கடல் பகுதி என தமிழகத்தில் நான்கு இடங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்க மத்திய அரசு ஓ என் ஜி சி நிறுவனத்துக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அனுமதி வழங்கப்பட்டு இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டால் கன்னியாகுமரியை பொறுத்த அளவில் ஆழ்கடல் வெட்ஜி பேங்க் எனப்படும் அந்த மீன் மீன்கள் அடர்த்தியாக வளரும் பகுதி என்பது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு மீன் வளம் குறையும் எனவும், அதே போன்று வரும் காலகட்டங்களில் அந்த மீன் அதிக அளவு வளர ஒரு வாய்ப்பு இருக்காது எனவும் கூறி, எனவே மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக கேள்விக்குறி ஆக்கப்படும் என கூறி தொடர்ச்சியாக மீனவர்கள் ஆரம்ப கட்டத்தில் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு என்பது தெரிவித்தனர். ஆனால் கடந்த சில மாதங்களாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த திட்டம் என்பது அறிவிக்கப்பட்ட பிறகு தொடர் போராட்டம் என்பது நடத்தி வரும் நிலையில் இந்த தினத்தை பொறுத்த அளவில் அனைத்து சமுதாய மக்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இன்றைய கடியப்பட்டினம் பகுதியில் தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. முன்னதாக கடியப்பட்டினம் பேதுரு பவுல் மைதானம் அருகிலிருந்து துவங்கிய அந்த பேரணியில் திரளான மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் பங்கேற்றனர். தொடர்ச்சியாக கீழ கடியப்பட்டினம் ஜான்பால் தெரு வழியாக கடியப்பட்டினம் பேருந்து நிலையம், அதே போன்று மீண்டும் பேதுரு பவுல் மைதானத்தில் வந்தடைந்த அந்த பேரணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இதில் குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள், அனைத்து அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டு கண்டன கோஷம் என்பது எழுப்பி வருகின்றனர். இந்த திட்டத்தை உடனே ரத்து செய்ய வேண்டும். அரசு, மத்திய அரசு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தாலும் மாநில அரசு இந்த திட்டத்துக்கு அனுமதி என்பது கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுக்கப்பட்டால் மீண்டும் இந்த போராட்டம் என்பது தொடர இருப்பதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர். ஆரம்ப கட்டத்தில் இந்த போராட்டம் என்பது மீனவர்கள் மட்டும் துவங்கப்பட்டிருந்தாலும் கடந்த சில போராட்டங்களை பார்க்கும் பொழுது அனைத்து சமுதாய மக்களும் சரிதான், அனைத்து கட்சி மக்களும் இதில் இணைந்து மிக பெரு பிரமாண்ட ஒரு போராட்டமாக மாற்றி வருகின்றனர். இன்றைய தினம் கடியப்பட்டணத்தில் நடைபெற்றாலும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கடலோர பகுதிகளிலும் இந்த போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் தற்பொழுது இந்த போராட்ட குழுவினர் தெரிவித்திருக்கின்றனர். எனவே வருங்காலங்களில் இந்த மக்களை பாதிக்கும், மீனவர்களை பாதிக்கும்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கன்னியாகுமரி கடல் பகுதியில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார். பொள்ளாச்சி அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அங்கு பயிலும் மாணவிகளிடம்